அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு பார்க்க இருக்கிற ராசி மேச ராசி. மேசராசி என்பர்கள் ஒரு மாநிறம் உடையவங்களாக இருப்பாங்க. சில சமயங்களில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கோழைத்தனமாக இருப்பாங்க, கொஞ்சம் முன்கோபிகளாக இருப்பாங்க, கொஞ்சம் மந்த புத்தி இருக்கும். அதே மாதிரி சுற்றத்தாரை மதிக்கக்கூடியவங்க. முன் வச்ச காலை பின் வைக்கிற பழக்கம் இவங்களுக்கு எப்பவுமே கிடையாது. எல்லாத்துலேயும் ஒரு குறிக்கோளோடு செயல்படக்கூடியவங்களாக இருப்பாங்க. ஆவேசம் உங்களுக்கு அதிகமாக இருக்கும். நெருப்பு ராசி என்பதனால கொஞ்சம் ஆவேசம் அதிகமாக இருக்கும். எடுக்கிற காரியங்கள் தன்னால் முடியும், தன்னால் ஜெயிக்க முடியும் அப்படின்னு ஒரு தன்னம்பிக்கை, ஒரு தைரியம் உள்ள ஒரு ராசி அப்படின்னா அந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம். கஷ்டத்தை பார்த்து பயப்பட மாட்டாங்க. முன்னேறணும் அப்படின்னு ஒரு திறன், ஒரு உந்துதல் உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த மேசராசி என்பர்களை சொல்லலாம். மக்கள் மத்தியில் நல்ல ஒரு புகழ் உள்ள ஒரு நபராக இவங்க இருப்பாங்க. சில சமயம் கொஞ்சம் முரட்டுத்தனமாக தெரியும், ஆனால் மெலிந்த தேகமுடையவங்களாக இவங்க இருப்பாங்க. குண்டாக இருக்க மாட்டாங்க, கொஞ்சம் ஒல்லியாக தான் இருப்பாங்க. அதே மாதிரி இரு தாரம் அமையறதுக்கான வாய்ப்பு இவங்களுக்கு அதிகமாக இருக்குது. ஆயுதத்தால் இவங்களுக்கு வெட்டு காயமோ அல்லது கல்லால் அடிபடுறது இந்த மாதிரி காயமோ அல்லது மரத்துலேருந்து கீழே வர்ற மாதிரி இந்த மாதிரி வெட்டுக்காயங்கள் இவங்களுக்கு ஒரு சிலருக்கு சின்ன வயசுலேயே ஏற்பட்டிருக்கும். அதே மாதிரி ஒரு சிலருக்கு பார்த்திங்கன்னா அக்கி, காய்ச்சல், சொறி சிரங்கு இந்த மாதிரி பிரச்சனைகள், விஷக்கடி பூச்சிகளால் ஏதாவது விஷக்கடி பூச்சிகளால் பிரச்சனை, இதெல்லாம் இந்த சின்ன வயசுலேயே இந்த மேசராசி என்பர்களுக்கு கொஞ்சம் வந்திருக்கும். உங்களுக்கும் இந்த மாதிரி வந்திருக்கா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி எந்த ஒரு பிரச்சனை உங்களுக்கு வந்தது அப்படிங்கிறதையும் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. இந்த மேசராசியில் பிறந்தவங்க ஜீவஸ்தானாதிபதி சனி பகவான் ஆவார். பொதுவாகவே தொழில்காரகன் என்று வர்ணிக்கக்கூடிய சனி பகவான் இந்த லக்னத்தில் இருக்கிறதுனால, அவர் 10ஆம் அதிபதியாக இருக்கிறதுனால, அவர் சுக்கிரன், புதன், குரு போன்ற கிரகங்களுடைய சேர்க்கை ரொம்ப பலமாக அமையும் போது சொத்து வாங்கக்கூடிய அமைப்புள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த மேசராசி அன்பர்களை சொல்லலாம். பணம் சம்பாதிக்கக்கூடிய ஒரு யோகமுள்ள ஒரு ராசி. பெரும்பாலும் இந்த கிரக அமைப்புகள் ஒன்று சேரும்போது தொழிலில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். ஒரு சிலருக்கு அரசாங்க உத்தியோகமே கிடைக்கக்கூடிய யோகம் பெரும்பாலும் இந்த மேசராசி அன்பர்களுக்கு அமையும். 10 பேர்த்த வச்சு வேலையை வாங்குற அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான உள்ள ஒரு ராசி அப்படின்னா இந்த மேசராசி என்பவர்களை சொல்லலாம். முதலாளியாக கூடிய அமைப்பு பெரும்பாலும் இந்த மேசராசி என்பவர்களுக்கு அமையும். என்ன ஒன்று, தொழில் விஷயத்தில் கொஞ்சம் அதிக முதலீடு போடும்போது கொஞ்சம் எச்சரிக்கையாக இருக்கணும். இல்லை அப்படின்னா ஏமாறக்கூடிய அமைப்பு அதிகமாக இருக்குது. நிறைய பேர் உங்களை நம்ப வச்சு ஏமாற்றிருப்பாங்க. அதே மாதிரி நிறைய பேர் நம்பிக்கை துரோகம் உங்களுக்கு செய்திருப்பாங்க. இது உண்மையா இல்லையா அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி, இதெல்லாம் வந்து இயல்பாகவே உங்களுக்கு நடக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை பெரும்பாலும் இந்த மேஷராசி என்பவர்களுக்கு அமையும். ஒரு சிலருக்கு பொருந்தும், ஒரு சிலருக்கு பொருந்தாது. ஏன்னா அவங்கவுங்களுடைய ஜாதகத்தோட தசாபுத்தி கிரக அமைப்புகள் எப்படி இருக்குது அப்படின்னா தான் கரெக்டாக அதை சொல்ல முடியும். அப்படி உங்களுக்கு ஏதாவது ஜாதகம் பார்க்கணும், உங்களுடைய சுய ஜாதகத்தை பார்க்கணும், ஜோதிட ரீதியாக உங்களுக்கு சந்தேகம் இருக்குது அப்படின்னா டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி முன்பதிவு செய்துக்கோங்க. உங்களுடைய சந்தேகங்களுக்கு நல்ல ஒரு தீர்வு கிடைக்கும்.
நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கிட்டாங்க தான் நாங்கள் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு வரும். சரி, நம்மளுடைய மேசராசி என்பர்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் இந்த மேசராசி என்பர்கள் இந்த காலகட்டத்தில் நீங்கள் எதிர்பார்த்ததை விட வருமானம் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னே சொல்லலாம். புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு எல்லாமே உங்களுக்கு இருக்குது. முயற்சி பண்ணீங்க அப்படின்னா புதிய சொத்து வாங்கலாம். கணவன் மனைவி இடையே இருந்த அந்த சின்ன சின்ன இடர்பாடுகள், மன வருத்தம் இதையெல்லாம் சரியாகி நல்ல ஒரு ஒற்றுமையை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். பள்ளி கல்லூரிக்கு செல்கிற நண்பர்கள் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பாங்க. சக மாணவர்களுடைய உதவி இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். திருமண வயதில் இருக்கிற உங்களுடைய மகன் அல்லது மகளுக்கு வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையும். முயற்சி பண்ணுங்கள். இப்போ முயற்சி பண்ணீங்க அப்படின்னா இன்னும் ஒரு 10-5 நாளில் நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய அமைப்பு இருக்குது. அலுவலகத்தில் கொஞ்சம் சிரமமான சூழ்நிலை இருக்கும். வேலை பளு கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நிறைய வேலை செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. வெளியில் கூட கொஞ்சம் அலைச்சல் அதிகமாக இருக்கும். இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கிறதுனால உடல் ஓய்வு இல்லாமல் தொடர்ந்து வேலை செய்கிறதுனால உடல் சோர்வு போன்ற வேலை ஏற்படக்கூடிய சூழ்நிலை இருக்குது. வேலையை ரொம்ப சிறப்பாக செஞ்சாலும் கூட அதற்கு தகுந்த அங்கீகாரம் இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்காது. அதனால் கொஞ்சம் மன வருத்தம், ஒரு விதமான கோபம் இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பர்களுக்கு ஏற்படும். ஒரு சிலருக்கு விரும்ப இல்லாத ஒரு இடத்துல இந்த காலகட்டத்தில் வேலை கிடைக்கும். அந்த வேலை உங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. அந்த இடத்துல உங்களுக்கு டிரான்ஸ்ஃபர் கொடுத்துருப்பாங்க. அதனால் கொஞ்சம் வருத்தமான சூழ்நிலையை இந்த காலகட்டத்தில் இந்த மேசராசி என்பர்களுக்கு இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். வியாபாரத்தில் நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். சக பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. தொழில் செஞ்சிட்டு இருக்கவங்களுக்கு நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய யோகமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. வியாபாரத்தில் கூட நீங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இந்த காலகட்டத்தில் வருமானம் இல்லை அப்படின்னா கூட ஓரளவுக்கு நஷ்டம் ஏற்படாது. ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குது. குடும்பத்தை நிர்வகிக்கும் பெண்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரையிலும் வீட்டு செலவு ஓரளவுக்கு சமாளிப்பீங்க. அதே மாதிரி இந்த காலகட்டத்தில் கொஞ்சம் கடன் வாங்க வேண்டிய ஒரு சூழ்நிலை ஒரு சிலருக்கு ஏற்படலாம். கொஞ்சம் கவனமாக இருக்கணும். சிக்கனமாக திட்டமிட்டு செலவு செஞ்சீங்க அப்படின்னா பெரிய பாதிப்பு எதுவும் வராது. வேலைக்கு செல்லும் பெண்களுக்கு அலுவலகத்தில் எதிர்பார்த்த சலுகைகள் கிடைக்கிறதுல கொஞ்சம் தடைகள், இடர்பாடுகள் வரும். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் ரொம்ப நாளாக எதிர்பார்த்துட்டு இருந்திருப்பீங்க சம்பள உயர்வு வேணும் அப்படின்னு. இந்த சம்பள உயர்வெல்லாம் டக்குன்னு கிடைக்காது. இந்த காலகட்டத்தில் எவ்வளோ முயற்சி பண்ணீங்களாலும் அதெல்லாம் கிடைக்காம கொஞ்சம் இடர்பாடுகள், சின்ன சின்ன தடைகள், தாமதங்கள் இதெல்லாம் வரக்கூடிய சூழ்நிலை இருக்குது. இந்த மேசராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கு எந்த மாதிரியான பலன்கள் வருகின்ற நாட்களில் கிடைக்கிறதுக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம் வாங்க. மேசராசியில் அஸ்வினி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்த வரைக்கும் எந்த ஒன்றையுமே திட்டமிட்டு செயல்பட்டீங்க அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப சிறப்பாக இருக்குது அப்படின்னு சொல்லலாம். சூரியன் ஆட்சியாக சஞ்சரிக்கிறதுனால, அவரும் 5ஆம் இடத்துல கேதுவோடு இணைந்திருக்கிறதுனால நெருக்கடிகள் கொஞ்சம் விலக ஆரம்பிக்கும். முன்னோர்களுடைய ஆசை இருந்தது அப்படின்னா வருகின்ற நாட்கள் ரொம்ப மகிழ்வாக இருக்கும். பிள்ளைங்க விஷயத்தில் கொஞ்சம் பொறுமையாகவும் நிதானமாகவும் செயல்பட்டீங்க அப்படின்னா அவங்க மூலிமா மகிழ்ச்சி தர மாதிரி ஒரு நல்ல விஷயம் இந்த காலகட்டத்தில் நடக்கும்.
மூன்றாம் இடத்துல குருவோடைய பார்வை இருக்கிறதுனால வருகின்ற நாட்கள் ஓரளவுக்கு சாதகமான பலன். குறிப்பாக திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. வியாபாரத்தில் தொழிலில் எதிர்பார்த்த முன்னேற்றம் இருக்கும். வரவு கொஞ்சம் சிறப்பாக இருக்குது. லாபத்தில் வந்து ராகு இருக்கிறதுனால உங்களுடைய நீண்ட நாள் கனவு வருகின்ற நாட்களில் நனவாகும். முடங்கி கிடந்த தொழிலெல்லாம் ஓரளவுக்கு நீங்கள் கையில் எடுத்து நல்ல ஒரு முன்னேற்றமான பாதையில் கொண்டுட்டு வருவீங்க. வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் திட்டமிட்டு செயல்படுங்க. பெரிய பாதிப்பு எதுவும் வராது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க விநாயகரை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுக்கு இருக்கிற பிரச்சனைகள் கொஞ்சம் குறையும். இந்த அஸ்வினி நட்சத்திரக்காரங்க. பரணி நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்களை பொறுத்தவரையிலும் ராசிநாதன் செவ்வாய் சத்ரு ஜெயஸ்தானத்தில் சஞ்சரிக்கிறதுனால உடல் ஆரோக்கியத்தில் ரீதியாக இருந்த அந்த பாதிப்புகள் கொஞ்சம் குறையும். தொழிலில் வியாபாரத்தில் இருந்த போட்டிகள் கொஞ்சம் குறையும். இழுபறியாக இருந்த வழக்கு விவகாரங்கள்லாம் ஓரளவுக்கு சாதகமாக இருக்கும். எதிரிகளுடைய தொல்லை கொஞ்சம் குறையும். செல்வாக்கு படிப்படியாக உயரும். லாபஸ்தானத்தில் குருவோடைய பார்வை இருக்கிறதுனால அவரோடு கூட ராகும் இணைந்திருக்கிறதுனால தடைப்பட்ட வருமானம்லாம் ஓரளவுக்கு கிடைக்கும். உங்களுடைய சேமிப்பு கொஞ்சம் உயரும். அதே மாதிரி உங்களுடைய நீண்ட நாள் கனவு வருகின்ற நாட்களில் நனவாகும். புதிய தொழில் தொடங்கலாம் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக முயற்சி பண்ணுங்கள். உங்களுடைய முயற்சி வெற்றியாகும். வேலைக்காக காத்துட்டு இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வேலை கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. குருவோடைய பார்வை இருக்கிறதுனால திருமண வயதில் இருக்கிறவங்க வரன் தேடினீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய யோகம் இருக்குது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்க பிரத்திகா தேவியை வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். உங்களுக்கு இருக்கிற சங்கடங்களும் பிரச்சனைகளும் படிப்படியாக குறையும். சேமிப்பு அதிகரிக்கும். மேசராசியில் கார்த்திகை 1ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு வருகின்ற நாட்கள் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். மூன்றாம் இடத்துல குருவோடைய பார்வை இருக்கிறதுனால எதிர்பார்த்த அளவுக்கு வருகின்ற நாட்களில் நல்ல ஒரு முன்னேற்றத்தை எதிர்பார்க்கலாம். சுபத்துவம் அதிகமாக இருக்கிறதுனால கூட்டு தொழிலில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான நாட்களாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு. குடும்பத்தில் ஏற்பட்ட பிரச்சனைகள் முடிவுக்கு வரும். திருமண வயதில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு வரன் அமையும். அதே மாதிரி வரன் தேடிட்டு இருக்கீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணீங்க அப்படின்னா நல்ல ஒரு வரன் அமையும். ஒரு சிலருக்கு புதிய சொத்து வாங்கக்கூடிய அமைப்பு இருக்குது. தடைப்பட்ட வேலையெல்லாம் இந்த காலகட்டத்தில் டக்கு டக்குன்னு செய்து முடிச்சுன்னு நல்ல ஒரு பாராட்டை பெறுவீங்க. ஆட்சி இடத்துல பார்த்தீங்கன்னா சூரியன் பூர்வ புண்ணியஸ்தானத்தில் ஆட்சியாக இருக்கிறதுனால நெருக்கடிகள் கொஞ்சம் குறையும். அரசியல்வாதிகளுக்கு இந்த காலகட்டம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. பணியாளர்கள் உங்களுக்கு ஒத்துழைப்பாக இருப்பாங்க. ஒரு சிலருக்கு இடமாற்றம், பதவி உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. வெளிநாட்டு முயற்சிகள் எல்லாமே இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கூடி வரும். ஒரு சிலருக்கு பதவி உயர்வு, ஊதிய உயர்வு இதெல்லாம் கிடைக்கக்கூடிய யோகம் இருக்குது. இந்த காலகட்டத்தில் நினைச்ச வேலையை கரெக்டாக செய்து முடித்து நல்ல ஒரு பாராட்டை பெறுவீங்க. விவசாயத்துறையில் இருக்கிறவங்களுக்கு நல்ல ஒரு முன்னேற்றமான காலகட்டமாக வருகின்ற நாட்கள் அமைந்திருக்கு அப்படின்னே சொல்லலாம். புதிதாக வேலை தேடுறதுக்காக ஒரு சிலர்லாம் முயற்சி பண்ணிகிட்டு இருப்பீங்க. அவங்களுக்கெல்லாம் நல்ல ஒரு சாதகமான தகவல் இந்த காலகட்டத்தில் கிடைக்கும். கொஞ்சம் கூடுதலாக எஃபெக்ட் பண்ணும். ஒரு டைமு ரெண்டு டைமு முயற்சி பண்ணீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும்.
திருமண வயதில் இருக்கிறவங்க இந்த காலகட்டத்தில் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையும். அதே மாதிரி நீண்ட நாளாக திருமணமாகி குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கும் நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய அமைப்பு இருக்குது. இன்னுமே வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்குது. திருப்பரங்குன்ற முருகப்பெருமானை வழிபட்டுக்கிட்டு வாங்க, உங்களுடைய வாழ்க்கை ரொம்ப சிறப்பாக இருக்கும். நம்பிக்கையோட இந்த ஒரு விஷயத்தை மட்டும் இந்த கார்த்திகை நட்சத்திரக்காரங்க செஞ்சு பாருங்கள், நல்ல மாற்றம் வரும். பொதுவாகவே செவ்வாயோட ஆதிக்கத்தில் பிறந்ததுனால நீங்கள் முருகப்பெருமானை வழிபடுறது ரொம்பவும் நல்லது. முருகப்பெருமானை வழிபடுங்க. உங்களுக்கும் முருகனை ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா முருகனுக்கு அரோகரா, கந்தனுக்கு அரோகரா, வேலனுக்கு அரோகரா அப்படின்னு இந்த முருகப்பெருமானோட மூல மந்திரங்களை மறக்காமல் மூன்று டைம் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. அப்படி தெரிவிக்கும் போது கூட நீண்ட நாளாக பிரார்த்தனையாக ஒரு விஷயம் மனதுக்குள்ளேயே வைத்துட்டு இருப்பீங்களே, அந்த ஒரு விஷயம் கூடிய விரைவில் நடைபெறணும் அப்படின்னு நினச்சிட்டு வேண்டிக்கிட்டு செய்து பாருங்கள், கண்டிப்பாக நடைபெறும். Thank you.